அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளில் மிகுந்த துயரமான மனநிலையோடு இந்த செய்தியை பகிர்ந்து கொள்கின்றோம். இந்த செய்தியை நாங்கள் பதிவேற்றி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் காசா முழுவதும் மரண ஓலம் காணப்படுகின்றது. நூற்றுக்கணக்கான மக்கள் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதல் மிகப்பெரிய இனப்படுகொலையாளி என்று சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அறிவித்த பின்னரும் இஸ்ரேல் தொடர்பில் உலக நாடுகள் தொடர்ச்சியாக மெத்தன போக்கை கடைபிடிக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் தன்னுடைய இனப்படுகொலையை இஸ்ரேல் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். இன்று காலை காசாவில் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் நடைபெற்றிருக்கக்கூடிய இழப்புகள், அது சார்ந்த மிக முக்கியமான விடயங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். காசாவில் இரண்டாவது கட்ட போர் நிறுத்தம் அமுலுக்கு வருவதை குழப்பி அடித்து தன்னுடைய சொந்த அரசியலை மேற்கொள்வதற்காக அல்லது தன்னுடைய அரசியல் நாற்காலியை காப்பாற்றிக் கொள்வதற்காக மிக கேவலமான நடவடிக்கைகளை நெதன்யாகு மேற்கொண்டு வருவதாக ஏற்கனவே நாங்கள் தெரியப்படுத்தியிருந்தோம். குறிப்பாக எப்படியாவது இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்தை குழப்பி அடித்து ஒரு யுத்தத்தை மூட்டு விடுவதனூடாக தன்னுடைய அரசியல் பதவியை நிலைநிறுத்த முடியும் என்ற நோக்கத்தில் நெதன்யாகுவினுடைய நகர்வுகள் இருப்பதாக பல காணொளிகளில் நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம். இந்த நிலையில்தான் இன்று அதிகாலை, அதாவது குறிப்பாக ரம்லான் மாதத்தின் அதிகாலை என்பதால் பெரும்பாலான மக்கள் நோன்பாளிகள் தங்களுடைய உணவை எடுத்துக்கொள்வதற்காக அதிகாலை வேளையிலேயே உணவை எடுத்துக்கொண்டிருந்த நேரத்திலே மிக கொடூரமான ஒரு வான்வெளி தாக்குதல், 22 போர் விமானங்களை பயன்படுத்தி காசா முழுவதும், காசா சிட்டி, ரஃபா பகுதி, கான்யூனிஸ் உள்ளிட்ட பல பகுதிகளை இலக்கு வைத்து மிகப்பெரிய அளவிலான கொடூரமான விமான தாக்குதல்களை, அந்த குண்டுகள் எங்கெங்கெல்லாம் மக்கள் அதிக செறிவாக இருக்கின்றார்களோ, எவ்வளவு மக்களை அதிகம் கொல்ல முடியுமோ அவ்வளவு பேரை கொல்ல வேண்டும் என்ற வெறியோடு நெதன்யாகுவினுடைய அரசு, இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு இராணுவம் மிக கொடூரமான தாக்குதலை இந்த ரம்லான் மாதத்தில் நடத்தி இருக்கின்றார்கள். இதுவரை வெளியான தகவல்களின் அடிப்படையில் 404 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். 600 பேர் வரை காயமடைந்திருப்பதாக காசாவின் பிந்தைய அறிவிப்பின்படி காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இந்த 404 பாலஸ்தீனர்கள் என்ற உயிரிழப்பு எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. ஏனெனில் இடிந்த கட்டிடங்கள், கட்டிட இடிபாட்டு குவியல்களுக்குள் இருப்பவர்களை மீட்பதற்கும், உயிரிழந்தவர்களின் சடலங்களை மீட்பதிலும் சரி, காயமடைந்து இடிபாடுகளுக்குள் சிக்கிக்கொண்டவர்களை மீட்பதிலும் மிகப்பெரிய சவால் அங்கே காணப்படுகின்றது. ஏனெனில் கனரக ஆயுதங்கள் இல்லை, கனரக வாகனங்கள் இல்லை, மீட்பு பணிக்குரிய பொருத்தமான சாதனங்கள் இல்லை. இஸ்ரேலினுடைய சுழற்சியான தடை காரணமாக எனவே இந்த உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. இறுதி நிலவரத்தின்படி தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய சில நிமிடங்களின் முன்பு வெளியான நிகழ்வின்படி 412 பேர் வரை உயிரிழந்திருப்பதாகவும் குறிப்பாக 600 பேர் வரை காயமடைந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. காசா முழுவதும் இரத்தமும் சதையுமாக மக்கள் உயிரற்ற உடலங்களாக சிதறி கிடக்கின்றார்கள். ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டோம், காசாவில் இந்த யுத்த நிறுத்தம் அமலுக்கு வந்தவுடன் ஏற்கனவே காசாவை இடிந்த கற்குவிகளாக ஒரு இடிபாட்டு குவியலாக இஸ்ரேல் மாற்றி இருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவில் ஏற்கனவே 60,000 பேர் வரை பாலஸ்தீனர்களை கொன்று குவித்து விட்டார்கள். இனியாவது தங்களுடைய இடிந்த கட்டட குவியலாக இருந்தாலும் கற்குவியலாக இருந்தாலும் அந்த நிலத்திலாவது கொஞ்சம் கொஞ்சமாக தங்கள் வாழ்க்கையை மீள கட்டி எழுப்பலாம், தங்களுடைய தாயகத்திலிருந்து மீண்டு வரலாம் என்று நினைத்து மிக பெரும் இழப்புகளின் பின்னரும் கூட நம்பிக்கையோடு வந்த பாலஸ்தீனர்களின் கனவுகள் சுக்குநூறாக்கப்பட்டிருக்கின்றன. அங்கே சிதறி கிடப்பது கற்குவியல்களும் இடிந்த கட்டிடங்களும் அல்ல, ஒரு பாலஸ்தீன இனத்தினுடைய கனவுகளும் அவர்களுடைய வாழ்க்கையும் அவர்களுடைய அபிலாஷைகளும் இன்றைய தாக்குதலின் பின்னர் சிதறி கிடக்கக்கூடிய கட்டிடங்களைப் போல உடலங்களைப் போல காசா முழுவதும் சிதறி கிடக்கின்றது. எனவே 404 பேர் ஒரே நாளில் ஒரு மணித்தியாலத்துக்குள் நடந்த தாக்குதலில் கொல்லப்படுவது என்பது சாதாரண விடயம் இல்லை. மிக கொடூரமாக எவ்வளவு மக்களை அதிகம் கொல்ல வேண்டுமோ அவ்வளவு பேரை கொல்ல வேண்டும் என்ற கொலை வெறியோடு ஒருவன் தாக்குதலை நடத்தினால்தான் எவ்வளவு பெரிய உயிரிழப்புகளை ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்த முடியும். மிகப்பெரிய சண்டைகளில் கூட இவ்வளவு எண்ணிக்கையிலானவர்கள் உயிரிழப்பதில்லை. ஆனால் பொதுமக்களை இலக்கு வைத்த குண்டுவீச்சில் 412 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. 22 போர் விமானங்களை பயன்படுத்தி பொதுமக்கள் குடியிருப்புகள் மீது நோன்பாளிகள் அதிகாலை வேளை நோன்பை ஆரம்பிக்கும் நேரத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது என்ற கொடூரமான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. 22 விமானங்கள் ரஃபா, கான்யூனிஸ், காசா சிட்டி என காசாவின் அனைத்து பகுதிகளிலும் கண்மூடித்தனமான ஒரு காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். பெஞ்சமின் நெதன்யாகுவும் பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் அவர்களும் செவ்வாய்க்கிழமை காலையில் இந்த தாக்குதலுக்கு உத்தரவிட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த தாக்குதலில் குறிப்பாக அல் ஷிபா மருத்துவமனையில் தலைவர் குறிப்பிடுகின்றார், எங்களுடைய கொள்ளளவை விட அதிகளவான காயமடைந்தவர்கள் அங்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஸ்டேலினுடைய தடை காரணமாக மருந்துகள் செல்வதற்கு தடை, எரிபொருள் செல்வதற்கு தடை, சத்திர சிகிச்சை உபகரணங்கள் செல்வதற்கு தடை, மருத்துவர்களுக்கு அச்சுறுத்தல். ஏற்கனவே அல்ஷிபா மருத்துவமனையினுடைய முன்னைய இயக்குனர் இன்னும் ஸ்டேலினுடைய பிடியில் தான் இருக்கின்றார், அங்கு சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார். பல செவிலியர்கள், ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் என்பவர் கொல்லப்பட்ட நிலையில் எங்களிடம் போதுமான வளங்கள் இல்லாதவர்களால் காயமடைந்தவர்கள் என் கண்களுக்கு முன்பாக இறந்து கொண்டிருக்கின்றார்கள் என ஸ்டேலினுடைய தாக்குதலின் பின்னர் அல்ஷிபா மருத்துவமனை தலைவர் உருக்கத்தோடு தெரிவித்திருக்கின்றார்.
Mohammed Abu Salmiya Al Jazeera அரபியிடம் தெரிவித்ததாவது, எங்களிடம் இருக்கும் வள பற்றாக்குறை காரணமாக ஒவ்வொரு நிமிடமும் வளங்களிதால் ஒரு நபர் காயமடைந்தவர் இறந்து கொண்டிருக்கின்றார். காசா நகரம் மற்றும் வடக்கு காசாவில் 4 தீவிர சிகிச்சை படுக்கைகள் மட்டுமே எங்களிடம் காணப்படுகின்றன. சுகாதார அமைப்பின் அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு இஸ்ரேலினுடைய தடைகள் காணப்படுவதால் மிகப்பெரிய சிரமங்களை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். எங்களுடைய மருத்துவமனை தாங்கக்கூடிய கொள்ளளவை விட அதிகமான காயமடைந்தவர்கள் வந்திருக்கின்றார்கள். மீட்க இலக்கு வைக்கப்பட்ட பகுதிகளை அடைவதும் குறிப்பாக அந்த கட்டிட இடியல்களாக காணப்படுகின்றது. ஏற்கனவே அந்த காசாவினுடைய தெருக்கள் அனைத்தும் இஸ்ரேலினால் இடித்து தரைமட்டமாக்கி சிதிலமாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த குண்டுவீச்சு நடத்தப்பட்ட பகுதிகளுக்கு ஆம்புலன்ஸ் வண்டிகளோ வாகனங்களோ செல்வதில் ஒரு மிகப்பெரிய சிரமம். ஏற்கனவே அது இடிபாட்டு குவியல்களாக காணப்படுகின்றது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக எஞ்சியிருந்த மக்கள் மீதுதான் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. எனவே அங்கு இடிந்த கட்டிடங்களில் ஒரு வாகனம் சென்று அந்த கட்டிட இடிபாடுகளை மீட்பி சடலங்களை மீட்பதற்கோ காயமடைந்தவர்களை கொண்டு வருவதற்கோ முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது என்ற செய்தியையும் அல்ஷிபா மருத்துவமனையை மேற்கோள் காட்டி வெளியிட்டிருக்கின்றார்கள். காசா மீதான சமீபத்திய தாக்குதலுக்கு முன்பு ட்ரம்பிடம் ஆலோசனை நடத்தப்பட்டதாக வெள்ளை மாளிகை இன்று தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே ட்ரம்பினுடைய சதி திட்டமும் அமெரிக்கா எவ்வாறு ஹமாசுடன் ஒருபுறம் பேச்சுவார்த்தை நடத்துவதாக காட்டிக்கொண்டு பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக தாங்கள் போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதாக காட்டிக்கொண்டு ஹமாஸின் முதுகில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த பாலஸ்தீனர்களுடைய முதுகிலும் குத்தி இருக்கின்றார்கள் இந்த ரமலான் காலத்தில். இது அமெரிக்கா இஸ்லாமிய மக்கள் மீதும் முஸ்லீம் மக்கள் மீதும் எவ்வளவு துரோகங்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. குறிப்பாக ட்ரம்புடன் ஆலோசனை நடத்திய பின் தான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருப்பதாக வெள்ளை மாளிகையின் ஊடக செயலாளர் கரோலின் லிவிட் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்புடன் தெளிவுபடுத்திய பின்னரே இந்த பேச்சுவார்த்தை முடிவடைந்த பின்னர் நெதன்யாகு இந்த முடிவு எடுத்திருப்பதான செய்திகள். இந்த படுகொலையில் முழுக்க முழுக்க அமெரிக்காவும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா இஸ்ரேல் தங்களுக்குள் பிளவுகள் இருப்பதைப் போலவும் அமெரிக்கா நேரடியாக ஹமாசுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதைப் போலவும் போக்கு காட்டி திசை திருப்பிக் கொண்டு ஒருபுறம் ஏமனில் தாக்குதலை நடத்தி 60 பொதுமக்களை கொன்றார்கள். 2 நாட்கள் அவர்களுடைய இரத்தம் காய்வதற்குள் காசாவில் 412 பொதுமக்களை கொலை செய்திருக்கின்றார்கள். எனவே ட்ரம்ப் ஒருபுறம் ஹமாஸிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதாக காட்டிக்கொண்டு பாலஸ்தீனர்களின் முகத்தில் அல்ல முதுகில் குத்தி இருக்கின்றார் என்பதைத்தான் இந்த விடயம் தெளிவாக காட்டியிருக்கின்றது. குறிப்பாக இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதிலும் அமுல்படுத்துவதிலும் காசாவில் ஒரு அமைதியை கொண்டு வருவதிலும் இஸ்ரேலுக்கும் நாட்டமில்லை, அமெரிக்காவுக்கும் நாட்டமில்லை என்பதை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், அரபு லீக் தீர்மானத்தை நிறைவேற்றிக் கொண்டிருந்தார்கள். அரபு லீக் உச்சி மாநாட்டில் காசாவில் மக்களை அப்படியே வைத்தபடியே நாங்கள் மீண்டும் காசாவை கட்டியெழுப்புவோம், உலகளாவிய கட்டிட நிபுணர்களை கொண்டு வருவோம், ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து நாங்கள் கட்டிட கலைஞர்களை கொண்டு வருவோம் என்று அரபு லீக் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இஸ்லாமிய கூட்டமைப்பு OICயினுடைய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அப்போதெல்லாம் நாங்கள் ஒரு விடயத்தை தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம். தீர்மானங்களை நிறைவேற்றுவதும் இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்காவுக்கு எதிராக ஆவேசமான அறிக்கைகளை விடுவதும் ஒருபுறம் இருந்தாலும், களத்தில் இறங்கி இஸ்ரேலை நிறுத்துவதற்கு நீங்கள் செயலாற்றவில்லையாக இருந்தால் காசாவை கட்டி எழுப்புவது மட்டுமல்ல, காசாவில் இருக்கும் பாலஸ்தீனர்களை கூட பாதுகாக்க முடியாது. பாலஸ்தீனர்கள் அனைவரும் கொன்றொழிக்கப்பட்ட பின்னர் யாருக்காக நீங்கள் கட்டியெழுப்பப் போகின்றீர்கள் இந்த அரபுலகம்? காசா முழுவதும் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் முற்றாக இறந்த பின்னரா உங்களுடைய அரபு லீக்கினுடைய திட்டம் அங்கே அமுலாகப் போகின்றது? முதலில் இஸ்ரேலை தடுத்து நிறுத்துவதற்கு ராயதந்திர ரீதியில் என்ன விடயத்தை செய்ய முடியும், பலமான இந்த களத்தில் எவ்வாறு எதிர்ப்பை வெளிப்படுத்த முடியும் என்பதை அரபு நாடுகள் சிந்திக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கின்றது. வெற்று அறிக்கைகளையும் நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி எகிப்தில் தீர்மானம், சவுதி அரேபியாவில் தீர்மானம் என்று சொல்லுவதில் இஸ்ரேல் எந்த ஒரு தீர்மானத்தையும் துளியளவும் மதிக்கவில்லை என்பதை இந்த தாக்குதல்கள் காட்டியிருக்கின்றன. இனிமேலாவது இவர்கள் ஒன்றிணைந்து இவ்வாறான எதிர்ப்பை முன்வைக்கப் போகின்றார்கள் என்பது ஒரு ஆதங்கத்துடன் கூடிய ஒரு கேள்வியாகத்தான் இருக்கின்றது. காசா படுகொலைகளுக்கு அமெரிக்கா முழு பொறுப்பை மீட்க வேண்டும் என ஹமாஸ் இயக்கம் குறிப்பிட்டிருக்கின்றது. காசா மீது இஸ்ரேல் நடத்திய கொடிய குண்டுவீச்சு குறித்து அமெரிக்கா முன்கூட்டியே அறிந்திருந்ததற்கு பாலஸ்தீன குழு அமெரிக்காவை குற்றம் சாட்டியிருப்பதுடன் நமது மக்களுக்கு எதிரான அழிப்பு போரில் அதன் நேரடி பங்களிப்பையும் இது உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேலின் போர்க்குற்றங்கள் அனைத்திற்கும் ஆதரவளித்து ஊக்கமளித்து இஸ்ரேலை போர்க்குற்றங்களிலிருந்து பாதுகாத்து வரக்கூடிய அமெரிக்காவினுடைய செயற்பாடு தற்போது பகிரங்கமாகவே இந்த தாக்குதல் முடிவடைந்த பின்னர் இஸ்ரேல் எம்முடன் கலந்தாலோசித்திருக்கின்றார்கள் என்று வெள்ளை மாளிகை ஒப்புக்கொண்டிருப்பது அமெரிக்காவின் போர்க்குற்றங்களுக்கான சார்பு நிலையை அப்பட்டமாக அம்பலப்படுத்துகின்றது என கூறியிருப்பதுடன் ஆக்கிரமிப்பு அதன் வரம்பற்ற அரசியல் மற்றும் இராணுவ ஆதரவுடன் வாஷிங்டன் காசாவில் நடந்த படுகொலைகள் மற்றும் பெண்கள் குழந்தைகளுடைய மரணத்துக்கு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இதில் ஐக்கிய நாடுகள் சபை என்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் இதில் இறந்தவர்களில் அதிகளவானவர்கள் பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் தான் அதிகளவில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் குழந்தைகள் 60 பேர் வரை கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதை உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் பெண்கள் குழந்தைகளினுடைய உயிரிழப்புகள் தான் மிகவும் அதிகம் என சுயாதீன ஊடகங்களும் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். காசா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களால் நான் மிகப்பெரிய அதிர்ச்சி அடைந்திருப்பதாக ஐநாவின் உடைய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரெஸ் தெரிவித்திருக்கின்றார். சோகத்திற்கு மேல் சோகத்தை இந்த விடயங்கள் சேர்க்கின்றன.
ஜனவரியில் பலவீனமான போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்ததிலிருந்து காசாவில் இஸ்ரேலிய விமான தாக்குதல்கள் தீவிரமடைந்திருந்தன. ஆனால் ஒரே நாளில் இத்தனை பாலஸ்தீனர்களை இவர்கள் கொன்று குவிப்பார்கள் என்பதை நாங்கள் நினைத்து பார்க்கவில்லை என ஐநாவின் உடைய பொதுச் செயலாளரே அதிர்ச்சி கொள்ளும் அளவுக்கு இஸ்ரேலினுடைய காட்டு முராண்டித்தனமான தாக்குதல் என்று நடைபெற்றிருக்கிறது. காசா மீதான தாக்குதல்களை நிறுத்துமாறு பெல்ஜியம், சுவிட்சர்லாந்து, மால்டா ஆகிய நாடுகள் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். காசா பகுதியில் இஸ்ரேலின் கொடூரமான தாக்குதல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், போர் நிறுத்தத்திற்கு உடனடியாக திரும்ப வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. மால்டாவினுடைய பிரதமர் அபேலா குறைந்தது 400 பேரை கொன்ற இந்த தாக்குதல் ஒரு காட்டு மிராண்டித்தனம் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றார். அதேபோல காசா மீதான இஸ்ரேல் தாக்குதலை கண்டிப்பதாக எகிப்தும் தெரிவித்திருக்கின்றார்கள். மோதல் ஒப்பந்தம் தொடர்பில் மத்தியஸ்தம் செய்யும் நாடுகளில் ஒன்றான எகிப்திடமிருந்து எங்களுக்கு வெளியான செய்திகளில் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதல்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அப்பட்டமான மீறல் என்றும் பிராந்தியத்தினுடைய ஸ்திரத்தன்மைக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் ஆபத்தான ஒரு தீவிரத்தன்மையை பிரதிநிதித்துவப்படுத்துவதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். பிராந்தியத்தில் பதற்றத்தை மீண்டும் அறிமுகப்படுத்துவதையும் பதற்றத்தை தணித்து நிலைத்தன்மை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகளை குறைமதிப்புக்குட்படுத்துவதையும் நோக்கமாக கொண்ட இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பை, இஸ்ரேல் திட்டங்களை நாங்கள் முழுமையாக நிராகரிக்கின்றோம் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே போல துருக்கி காசா தாக்குதல் இனப்படுகொலை கொள்கையில் புதிய கட்டத்தை தெளிவாக காட்டுகின்றது. இஸ்ரேல் காசா மீதான சமீபத்திய கொடிய தாக்குதல் அலைக்கு துருக்கி வெளியுறவு அமைச்சகம் கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களில் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டிருப்பது நெதன்யாகு அரசாங்கத்தின் அப்பட்டமான இனப்படுகொலை. இது ஒரு புதிய கட்டத்திற்குள் நுழைந்திருக்கின்றது. சர்வதேச சட்டம் மற்றும் உலகளாவிய மனிதாபிமான விடயங்களை குறைமதிப்புக்கு உட்படுத்தும் இஸ்ரேலின் மோசமான செயல்களை கண்டு உலகம் அமைதியாக இருக்கின்றது என துருக்கி குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒன்றை நாங்கள் பார்க்க வேண்டும், எகிப்தும் சரி, துருக்கியும் சரி, ஏனைய அரபுலக நாடுகளும் சரி, காசாவில் பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த ஆரம்பித்ததிலிருந்து இதையே போன்ற கண்டனங்களை, இதே போன்ற கடுமையான கண்டனங்களை, அறிக்கைகளை இஸ்ரேலுக்கு எதிராக விட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். 60,000 பொதுமக்கள் கொல்லப்படும் வரை இவர்கள் இந்த அறிக்கைகளை தான் விட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்னமும் பாலஸ்தீனர்கள் அங்கு எவ்வளவு பேர் கொன்று இஸ்ரேலினால் கொடூரமாக குவிக்கப்பட்டாலும் இந்த வெற்று அறிக்கைகளைத்தான் எகிப்தும் சவுதி அரேபியாவும் துருக்கியும் விடப்போகின்றார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் இந்த நேரத்தில் குறிப்பாக அரபு லீக் உச்சி மாநாட்டில் மிக ஆவேசமாக ஒரு தலைவர்களும் பேசினார்கள். இஸ்ரேலின் இனப்படுகொலையை தடுத்து நிறுத்த வேண்டும், மேற்கு கரையில் நடப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும், நாங்கள் ஒன்றிணைந்த வேண்டும், அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்றெல்லாம் ஆவேசமாக பேசினார்கள்.
ஆனால் இன்று இந்த போர் நிறுத்தம் அமுலில் இருக்கக்கூடிய காலத்தில், ரமலான் நோன்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காலத்தில், காசாவின் இரண்டாவது கட்ட போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தை கத்தாரில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற காலத்தில் 415 பொதுமக்களை இஸ்ரேல் கொன்று குவித்திருக்கின்றார்கள். இதன் பின்னரும் இந்த அரபுலகம், இஸ்லாமிய கூட்டமைப்பு அமைதி காப்பதனூடாக இஸ்ரேலின் இந்த இனப்படுகொலைக்கு இவர்களும் துணை போகின்றார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. காசாவில் நடக்கக்கூடிய தாக்குதல்களை கண்டித்து தாக்குவோம் என்று கூறிய கவுதிப்படை மீது ஏமனில் நடத்திய தாக்குதலுக்கு ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் ஜோர்டானும் தங்களுடைய தளங்களை அமெரிக்கா பயன்படுத்துவதற்கு அனுமதித்திருக்கின்றார்கள் என்ற செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. தாக்குதல்களுக்கு ஜோர்டானும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் தங்களுடைய தளங்களை அமெரிக்காவுக்கு பயன்படுத்த அனுமதிக்கும் பொழுது இஸ்ரேல் இவ்வாறு பாலஸ்தீனர்கள் மீது நடத்தும் படுகொலைக்கு எதிராக அவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. மிகப்பெரிய அளவிலான ஒரு ஏமாற்றத்தை தான் இந்த அரபுலக நாடுகள் தொடர்ச்சியாக இந்த பாலஸ்தீனர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இனப்படுகொலை தொடர்தல், இன அழிப்பு, இஸ்ரேலிய தாக்குதலை ஈரான் கண்டித்திருப்பதுடன் காசா பகுதியில் உணவு மற்றும் மருந்து மீதான தொடர்ச்சியான முற்றுகையின் மத்தியிலும் அமெரிக்காவின் உடைய முழுமையான ஆதரவுடனும் இந்த இனப்படுகொலை நடைபெற்றிருப்பதாக ஈரான் தெரிவித்திருப்பதுடன், இனப்படுகொலை மற்றும் இன அழிப்பின் தொடர்ச்சி என ஈரான் தெரிவித்திருப்பதுடன் சர்வதேச சட்டங்களை அப்பட்டமாக மீறும் இஸ்ரேலின் உடைய நடவடிக்கைகள் தொடர்வதற்கு காரணம் உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய சர்வதேசத்தின் செயலற்ற தன்மை என்பதையும் அரபுலக நாடுகளின் மென்போக்கு என்பதையும் ஈரான் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இது வெறும் அறிக்கைகள், வெறுமையான வெற்று கண்டனங்களூடாக இஸ்ரேலை தடுத்து நிறுத்திவிட முடியாது. சர்வதேசம் செயலற்று இருக்கின்றது. இந்த படுகொலைகளை பார்த்து கொண்டு கண்ணை மூடிக்கொண்டிருக்கின்றார்கள். சிறிய குழந்தைகள், பெண்கள் கொல்லப்பட்டு காசா முழுவதும் மரண ஓலமாக காணப்படுகின்றது. ஏற்கனவே 60,000 மக்களை கொன்று குவித்த இஸ்ரேல் மீண்டும் அங்கு இந்த தாக்குதல்களை அரங்கேற்றி கொண்டிருக்கின்ற பொழுது சர்வதேசமும் பார்த்து கொண்டிருக்கின்றது, அரபுலக நாடுகளும் பார்த்து கொண்டிருக்கின்றன. 65 நாடுகளுக்கு மேல் இருக்கக்கூடிய இஸ்லாமிய கூட்டமைப்பும் பார்த்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் வேதனையான விடயம். இந்த நேரத்தில் பாலஸ்தீனர்கள் கொடூரமாக கொன்றொழிக்கப்பட்ட இந்த தருணத்தில் இதற்கு எதிராக இவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய ஏமாற்றமாகவும் கேள்வியாகவுமே அமைந்திருக்கின்றது. இஸ்ரேலின் இந்த கொடூரமான தாக்குதல்கள் இன்னமும் அடுத்து வரும் நாட்களில் பாலஸ்தீனர்கள் மீது தொடர்வதற்குரிய வாய்ப்பு இருப்பதாக நெதன்யாகுவினுடைய அரசு என்று அறிவித்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக நாங்கள் காசா மீதான தாக்குதல்களை நடத்த இருக்கின்றோம் என்ற செய்திகள் பாலஸ்தீனர்கள் மீண்டும் ஒரு மிகப்பெரிய அழிவையும் யுத்தத்தையும் மரணத்தையும் நெருக்கடியையும் சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய ட்ரம்ப் நிர்வாகத்தின் முழுமையான ஆதரவுடன் அங்கு இனப்படுகொலை ஆரம்பித்திருக்கின்றது. இதை எதிர்கொள்வதற்கு இந்த இஸ்லாமிய உலகம், அரபுலகம் என்ன நடவடிக்கை எடுப்பார்கள் என்பது வழக்கமான ஒரு கேள்வியாக மீண்டும் இருக்கின்றது.
இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.